Mind blowing Vellore.
திமுகவை இப்படிப்பட்ட கொம்பனாக இருந்தாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது.
உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே. அண்ணாவின் வழியில் அயராது உழைக்கும் பொன்னான கலைஞர் கண்ணாக மதிக்கும் உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே. அண்ணாவின் வழியில் அயராது உழைக்கும் பொன்னான கலைஞர் கண்ணாக மதிக்கும் உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே. உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே. தமிழை காக்க தண்டவாளம் தன்னில் தலை வைத்து படுத்த தலைவர் வழியில் தளராது நடக்கும் உடன் பிறப்பே. தமிழரின் வாழ்வை தரணியில் உயர்த்த தினந்தோறும் உழைக்கும் தன்மான தலைவன் தடம் பார்த்து நடக்கும் உடன் பிறப்பே. கலைஞரும் விரலை அசைத்து விட்டால் கடல் அலையென திரண்டு நின்றிடுவாய். கலைஞரும் விரலை அசைத்து விட்டால் கடல் அலையென திரண்டு நின்றிடுவாய். தேர்தலும் நெருங்கி வந்து விட்டால் தேனியாய் சுழன்று உழைத்திடுவாய். தேர்தலும் நெருங்கி வந்து விட்டால் தேனியாய் சுழன்று உழைத்திடுவாய். உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே. அதர்மத்தை வீழ்த்த அறவழி தன்னில் போராட்டம் நடத்தும் பார்போற்றும் கலைஞர் புகழாரம் பாடும் உடன் பிறப்பே. துன்பங்கள் கோடி துயரங்கள் கோடி உனை தேடி வரினும் உரமாக நின்று வழிமாறி செல்லா உடன் பிறப்பே.
கடலில் ஆடும் கப்பல்களை கலங்கரை விளக்கம் கரை சேர்க்கும். கடலில் ஆடும் கப்பல்களை கலங்கரை விளக்கம் கரை சேர்க்கும். கழகத்தை காக்கும் கண்மணியை கலைஞரின் விளக்கம் வழி நடத்தும். கழகத்தை காக்கும் கண்மணியை கலைஞரின் விளக்கம் வழி நடத்தும். உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே. தேர்தல் களத்திலே பங்கு பெறும் கழகம் வெற்றி தனையிட்ட கலைஞரின் இதயம் நம்புவது உனைதான் உடன் பிறப்பே. பசியினை துறந்து தூக்கத்தை மறந்து வியர்வையில் குளித்து வெற்றி முத்து எடுக்க ஓடோடி உழைக்கும் உடன் பிறப்பே. புலியன வீரம் உன்னிடத்தில் உண்டென கலைஞர் சொல்லுகிறார். புலியன வீரம் உன்னிடத்தில் உண்டென கலைஞர் சொல்லுகிறார். புயலென வேகம் கொண்ட உந்தன் படை கொண்டு கலைஞரும் வெல்லுகிறார். புயலென வேகம் கொண்ட உந்தன் படை கொண்டு கலைஞரும் வெல்லுகிறார். உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே. அண்ணாவின் வழியில் அயராது உழைக்கும் பொன்னான கலைஞர் கண்ணாக மதிக்கும் உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே. அண்ணாவின் வழியில் அயராது உழைக்கும் பொன்னான கலைஞர் கண்ணாக மதிக்கும் உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, கழக உடன் பிறப்பே, கழக உடன் பிறப்பே.
உள்ளத்தில் அழியாத ஓவியமாக நிலைத்துவிட்ட என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு தலைப்புகளில் அண்ணா பற்றி பலாச்சுளை சொல்லெடுத்து பாவலர்கள் கல்மீது எழுத்தாக காலத்தால் அழியாத கவிதை தீட்ட வந்துள்ளார். கலைவாணர் அரங்கத்தில் கவிவாணர் அரங்கம் என்று காதில் விழுகிறது சில பேரின் கேலி சிரிப்பு. கவியரங்கம் ஒரு கேடா கழகத்துக்கு, கவியரங்கம் ஒரு கேடா கழகத்துக்கு, விழா நடத்த சிறிதேனும் வெட்கமில்லையோ இவர்களுக்கு. வெற்றி பெற்ற நாம் இங்கே வீரவா சுழற்றி நிற்க, வீணர்களுக்கு என்ன முப்பெரும் விழா வேண்டி கிடக்குதென ஆணவ குரல் ஒன்று கேட்குதங்கே. விளக்கம் ஒன்று அவர்களுக்கும் உங்களுக்கும் சொல்வேன் நான். விளக்கை அணைத்துவிட்டு வீட்டுக்குள் புகுந்த திருடன் அகப்பட்டதை சுருட்டி கொண்டு விளக்கை அணைத்துவிட்டு வீட்டுக்குள் புகுந்த திருடன் அகப்பட்டதை சுருட்டி கொண்டு அகப்படாமல் ஓடியதைப் போல், அகப்பட்டதை சுருட்டி கொண்டு அகப்படாமல் ஓடியதைப் போல் அருப்புக்கோட்டை நெல்லை தொகுதிகளை வென்றுவிட்டார். இதற்குத்தான் நான் முன்பே சொன்னேன், இந்த இடியமீன் ஆட்சியிலே நமக்கு இடைத்தேர்தல் எண்ணம் எள்முனையும் வேண்டாம் என்று. இதற்குத்தான் நான் முன்பே சொன்னேன், இந்த இடியமீன் ஆட்சியிலே நமக்கு இடைத்தேர்தல் எண்ணம் எள்முனையும் வேண்டாம் என்று. இருந்தாலும் போர்க்களத்தில் விழுப்புண் பெறுவதே பெருமை என்று, இருந்தாலும் போர்க்களத்தில் விழுப்புண் பெறுவதே பெருமை என்று இனிய உடன்பிறப்புகள் எல்லோரும் இருகருத்து கிடமின்றி எடுத்துரைத்த காரணத்தால் பணநாயக படை எதிர்த்து நமது ஜனநாயக படை மோதிற்று. மறைந்திருந்து மானமிகு வாலியை வீழ்த்திய மாண்புமிகு ராமச்சந்திரனை, மறைந்திருந்து மானமிகு வாலியை வீழ்த்திய மாண்புமிகு ராமச்சந்திரனை மாவீரன் என்று போற்ற மகாகவி கம்பனே தயங்கினான் என்றால், மறைந்திருந்து மானமிகு வாலியை வீழ்த்திய மாண்புமிகு ராமச்சந்திரனை மாவீரன் என்று போற்ற மகாகவி கம்பனே தயங்கினான் என்றால் மாண்டாலும் வெற்றி வாலிக்குத்தானே, மாண்டாலும் வெற்றி வாலிக்குத்தானே, ஆண்டாலும் அவன் தம்பி சுக்ரீவன் துரோகிதானே. எனவே வீழ்ந்தாலும் விழுப்புண் பெற்றோர்தான் வீரர்களின் பட்டியலில் இடம்பெறுவர். தாழ்ந்தாலும் தமிழன் தன்மானம் இழந்து தன் தலையை மட்டும் தாழ்த்த மாட்டான். தாழ்ந்தாலும் தமிழன் தன்மானம் இழந்து தன் தலையை மட்டும் தாழ்த்த மாட்டான். தாய் தந்தையரை நன்றியுடன் போற்றும் தனி பண்பாட்டை மறக்க மாட்டான். தாயாக தமிழர்க்கு அண்ணாவும் தந்தையாக பெரியாரும் வாய்த்ததாலே அவருக்கு சேயாக விளங்குகின்ற திமுக கழகம் செய்நன்றி சிறிதளவும் மறவாமல் இன்று திருமுனையில் பட்ட புண்ணை சிரிப்பாலே ஆற்றி வருங்கால வெற்றிக்கு வழிவகுக்க காண்பீர். இதயத்தை விட்டகலா ஈரோட்டு பள்ளியையும் என்றைக்கும் பசுமையான காஞ்சி கல்லூரியையும் ஏக்க பெருமூச்சுடனே எண்ணி புரண்டவாறு என் படுக்கையிலே நெளிந்திட்டேன் நேற்றிரவு. அப்போது பக்கமது நெருக்கமாக படுத்துக் கொண்டு வெட்கமது ஒரு சிறிதும் இல்லாமல் என்னை ஒருத்தி ஓடி வந்து தழுவிக் கொண்டாள். அவளை அள்ளி அணைப்பதற்கு நான் முயலவில்லை என்றாலும் அள்ளி அணைப்பதற்கு நான் முயலவில்லை என்றாலும் தள்ளிவிட மனமில்லை, தழுவட்டு வென்றிருந்தேன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.